Hi friends, welcome back to Maheshwari cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலே எப்படி சாஃப்டான இட்லி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இட்லி மட்டும் இல்லாமல் அதே மாவில் தோசையும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் இந்த கப்பு வச்சு ஃபோர் கப்பு வந்து இட்லி ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறணும். இதை த்ரீ டைம்ஸ் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேறு வாட்டரை ஆட் பண்ணி இதை ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிடணும் இட்லி அரிசியை. நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முழு உளுந்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணி இதையும் த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம ஹேண்ட் வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். வாஷ் பண்ணிவிட்டு வேறு வாட்டரை ஆட் பண்ணி இதை ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிடணும் உளுந்தை. இது த்ரீ ஹவர்ஸ் ஆனோன்னே உளுந்து இப்போ பார்த்தா நமக்கு நல்லா ஊறி இருக்குது. நெக்ஸ்ட்டு அரிசி ஊற வச்சு நம்ம சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிரைண்டரில் ஃபஸ்ட்டு உளுந்தை ஆட் பண்ணிக்கிறணும். எல்லா உளுந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறணும். ஒரே டைமாக வாட்ரு எல்லாத்தையும் ஊற்றாமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஆட் பண்ணிக்கிறணும். உளுந்து ஆட்டுறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நம்ம உளுந்தை ஆட்டிக்கிறணும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உளுந்து ஆட்டணும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, உளுந்து ஆட்டியாச்சு. இப்போ உளுந்து நல்லா ஆட்டியிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நம்ம வாட்ரு ஆட் பண்ணிவிட்டு இந்த உளுந்தை அதில் எடுத்து போடணும். இந்த மாதிரி மிதந்து வரணும் உளுந்து. இப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் நம்ம உளுந்து ஆட்டியிருக்கோம். இப்போ உளுந்து எல்லாத்தையும் நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் எல்லா உளுந்த மாவையும் அள்ளி எடுத்து வச்சுக்கிறணும் இது மாதிரி. இப்போ இந்த கிரைண்டரில் கொஞ்சம் உளுந்த மாவு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை. அதே இதில் வந்து கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரிசி ஊற வச்சுருக்கதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறணும். எல்லா அரிசியையும் ஆட் பண்ணிக்கிறணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த அரிசி ஆட்டுறதுக்கு தேவையான வாட்ரு ஆட் பண்ணிக்கிறணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த கிரைண்டரை லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இது வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இது நல்லா அரைக்கணும். இது நல்லா அரைச்சி மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க மாவுக்கு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கிரைண்ட் பண்ணிக்கிறேன்னா அந்த சால்ட்டெல்லாம் மாவோடு சேர்ந்து நல்லா அரைக்கிறதுக்காக. இப்போ மாவு நல்லா அரைச்சிருச்சு. இது ரொம்ப நொர நொரன்னு இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் மீடியமான இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த மாதிரி இன்னொரு பாக்ஸில் இப்போ எல்லா மாவையும் நம்ம அள்ளி வச்சுக்கிறலாம். இப்போ எல்லா மாவையும் அள்ளி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ உளுந்து தனியாக ஆட்டினதையும் இது கூட சேர்த்துக்கிறணும். சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் வாட்ரு ஆட் பண்ணிக்கிறலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா வாட்ரு ஆட் பண்ணி இது மாதிரி ஹேண்ட் வச்சு நல்லா கலக்கணும். ஸ்பூன் வச்சுலாம் கலக்கக்கூடாது.
மாவு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எயிட் ஹவர்ஸ் புளிக்கணும். இப்போ நைட்டு நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுறேன். காலையில் தான் நான் இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம பார்த்தோன்னா இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு சூப்பராக புளிச்சு வந்திருக்குது. இப்போ ஸ்பூனை வச்சு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மாவு நமக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிக்கிறலாம். இட்லி பாத்திரத்தில் இப்போ தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டை நம்ம வச்சுக்கிறணும். இட்லி தட்டில் இப்போ நம்ம கரண்டியை வச்சு ஒவ்வொரு குழியிலையும் மாவை ஊற்றிக்கிறணும். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் மாவை ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கப்புறம் இட்லி தட்டு மூடியை வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடணும். இது ஒரு எட்டு நிமிஷம் வேகணும். எட்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இட்லி தட்டு மூடியை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறலாம். இப்போ இட்லி நமக்கு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி செக் பண்ணுறதுனா, ஒரு பவுலில் வாட்ரு வச்சுட்டு ஹேண்ட் வச்சு இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தோன்னா நம்ம கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும் இட்லி. இப்போ இட்லி வெந்திருக்குது. இப்போ தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம இட்லி தட்டை இன்னொரு தட்டில் கொட்டிக்கிறலாம். இந்த மாதிரி இட்லி எல்லாத்தையும் கொட்டிக்கிறணும். கொட்டிட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான இட்லி ரெடி. தொட்டு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்குது. இது ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதே மாவில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம தோசையும் செய்யலாம். தோசைக்கல்ல இந்த மாதிரி தோசையை ஊற்றி இந்த மாதிரி தோசை சுடணும். தோசை சுட்டதுக்கப்புறம் அது மேலே ஆயிலை லைட்டாக ஊற்றிக்கிறணும். ஊற்றிட்டு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேகணும் தோசை. தோசை வெந்ததுக்கப்புறம் லிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம தோசை கரண்டி வச்சு தோசை எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. ஒரே மாவில் இட்லி தோசை என ரெண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா Maheshwari Cooking சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.